வாழ்க்கையில சின்ன ஒரு விஷயம் நடந்தாலே, ஏன் ஆண்டவரே என்னை இப்படி சோதிக்கிறீங்க? நானே கேட்டிருக்கிறேன் நிறைய காரியங்கள்ல, ஆண்டவரே ஏன் என்னை சோதிக்கிறீங்க, இந்த காரியம் எனக்கு ஒண்டி ஏன் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லியிருப்போம் ஆண்டவரை பார்த்து.
Amen.
ஆனா இந்த யோபு பார்த்தீங்கன்னா கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற ஒரு மனுஷனா இருந்தான். இந்த யோபுவை போல அவனுக்கு அந்த யோபு கிட்ட இருக்கிற அந்த சுபாவங்களை நம்ம கற்றுக்கொண்டோம்னா நம்மளும் கர்த்தருக்கு பிரியமாகவும் உத்தமனாகவும் சன்மார்க்கனாகவும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற நல்ல ஆண்டவருடைய தாசனா நம்மளை வைத்திருப்பார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கர்த்தர் சொல்லுகிறார், என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ. அப்படியாப்பட்ட ஒரு வார்த்தை, என் தாசன். ஆண்டவர் உரிமையா சொல்றார், என்னோட தாசன், என்னோட ஊழியக்காரன், அப்படிப்பட்ட மகனிடத்துல நீ கவனம் வைத்தாயோ அப்படின்னு சொல்லிட்டு பிசாசை பார்த்து கேட்கிறாரு. இப்ப இந்த காரியங்கள் ஆனது. அப்போ பிசாசன் அவன் சொல்றான், உடலுக்கு பதிலாக தன் ஐஸ்வர்யத்தை எல்லாவற்றையும் இது பண்ணிடுவாங்க, உடலுக்கு பதிலாக தன்னுடைய சரீரத்துக்கு பதிலாக எல்லா காரியத்தையும் ஒப்பு கொடுப்பாங்க. ஆனா நீங்க அவனோட உடலை நீங்க தொட்டு பாருங்க, அவனோட சரீரத்தை தொட்டு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, நீ அவன் ஜீவனை மாத்திரம் தப்ப விடு, இதோ உங்களிடத்துல இருக்குது அவனுடைய சரீரம் அப்படின்னு சொல்றாரு. அவனுக்கு கொப்பளங்கள் வந்தது, கொப்பளங்கள், அவனுடைய வேதனை மிகுந்த வியாகுலம், அவனுடைய மனசு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறான், மிகுந்த வேதனையிலையும் வருத்தத்திலையும் இருக்கிறான். அந்த மாதிரி நேரங்கள்ல அவனுக்கு பார்த்தீங்கன்னா உடல் முழுவதும் உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஃபுல்லாக அவனுக்கு கொப்பளம் வந்தது. கொப்பளங்கள் பயங்கரமான ஒரு கொப்பளங்கள், எரியிற மாதிரி பயங்கரமான ஒரு கொப்பளங்களை பிசாசு அவனுக்கு கொடுத்தான். அந்த சூழ்நிலையிலையும் எல்லாவற்றையும் ஒரு ஓடை எடுத்துக்கொண்டு சுரண்டி கொண்டு இருக்கிறான். வெந்த புண்ணில் விரலை பாய்ச்சலன்ற மாதிரி அவனுடைய மனைவி வந்து சொல்றாங்க, இன்னுமா நீங்க உத்தமத்துல நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அந்த யோபு சொல்றாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். அருமையான வார்த்தை. யாரும் இப்படிப்பட்ட அவ்வளோ ஒரு திட நம்பிக்கையோட யோபு இருந்திருக்கிறா போல கர்த்தர் மேல. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். நிர்வாணியா என் தாயினிடத்திலிருந்து வந்தேன், தாயின் வயிற்றிலிருந்து நிர்வாணியாய் அவரிடத்துக்கு திரும்புவேன். அருமையான யோபு நல்ல சுபாவங்களோடு இருந்த இந்த மனிதன், அவனுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தது. ஆனாலும் சோர்ந்து போகவில்லை. யோபு 42 ரெண்டாம் அதிகாரம், 42ஆம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் அருமையான ஒரு வார்த்தை, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருமையான ஒரு வார்த்தை. அவன் இப்படியாப்பட்ட போராட்டங்கள்ல பிரச்சனைகள் இருக்கும்போது கூட அவனுடைய நண்பர்களுக்காக வேண்டுதல் செய்கிற ஒரு நல்ல குணம் படைத்தவனா இருந்தான். அவனுடைய நண்பர்கள் அவனை குறித்து அநியாயமாய், இவன் ஏதோ கர்த்தருக்கு விரோதமான பாவம் செய்திருப்பான், இவன் உலகத்திலேயே பெரிய பாவி என்று சொல்லி அவனை சுற்றியிருந்த ஜனங்கள் அவனுடைய நண்பர்களால் சொன்னார்கள். ஆனால் அவனோ திட நம்பிக்கையாக